பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான இபாதத்தை பார்க்க போகிறோம். வாரத்தில் ஒரு முறையாவது இந்த இபாதத்தை செய்து கொள்ளுங்க. அது எந்த நாட்களாக இருந்தாலும் சரி, அதில் வந்து பார்த்திங்கன்னா வாரக்கடைசி நாட்களாக இருந்தால் இன்னும் ஸ்பெஷல்னு நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு வாரத்தை கடக்கிறோம்னா நம்மளுடைய ஆயுள் காலத்துலேருந்து ஒரு வாரம் குறைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்படி இருக்கும்போது நாம் கழிந்த அந்த நாட்களில் எவ்வளவோ விஷயங்களை நிறைவேற்ற வேண்டியது இருந்திருக்கும், குறைகளை விட்டிருப்போம். அதை நினைத்து நம்ம செய்ய வேண்டிய, அதுக்கு பகரமாக நம்ம செய்ய வேண்டிய அமலாக இது இருக்குது. எப்போதுமே நாம் வந்து ஒரு வாரத்தை கடக்கிறோம்னா நம்ம மவுத்துக்கு ஒரு வாரம் நெருங்கி போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா முடிந்து போன நாட்களை வந்து அல்லாஹ்விடத்தில் இந்த அமல்களை கொண்டு தான் நம்ம நிறைவு செய்யணும். அதற்கான 3 இஸ்முகளை கொண்ட ஒரு இபாதத்தை தான் நம்ம சொல்கிறோம். இதே மாதிரியான விஷயத்தை நாம் சில வாரங்களுக்கு முன்னாடி வேறு சில வாரத்திலையும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அப்போ நம்ம இஸ்மு சொல்லலை, திக்ரு சொல்லியிருந்தோம், துவா சொல்லியிருந்தோம். இன்றைக்கி நாம் அதே விஷயத்துக்காக இஸ்மு பார்க்க போகிறோம். ஒரு இபாதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம திக்ரும் ஓதலாம், துவாவும் ஓதலாம், சூறாவும் ஓதலாம், இஸ்மும் ஓதலாம், நான்குமே ஓதலாம். அதனால் நம்ம வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தடவை போட்டிருந்தோம். இன்றைக்கி நம்ம அந்த வரிசையில் இஸ்முகளை ஓத போகிறோம். இது நம்ம இதுக்கு முன்னாடி ஓதாததாக இருக்கும். இப்போ நம்ம அது ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மொத்தமாக 3 இஸ்மு. 3 இஸ்மையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா 41 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். முதல் இஸ்மு என்னன்னா அல் ஹமீது அப்படின்னு சொல்லக்கூடிய புகழக்குரியவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்மு. இது எதுக்காக நம்ம ஓதுறோம்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து கடந்த ஒரு வாரமாக அல்லாஹ்விடத்திலிருந்து ஏராளமான நிஹ்மத்துகளை அடைந்து கொண்டே இருக்கிறோம். உண்மையாலுமே நம்மளுடைய தேவைகள் எதுவுமே நமக்கு இந்த வாரத்தில் நிறைவேறவே இல்லாட்டினாலும் கூட நாம் இந்த நாள் வரையும் வாழ்ந்தது, சாப்பிட்டது, மூச்சு விட்டது ஒவ்வொரு நொடியுமே அல்லாஹ்விடத்துலேருந்து வந்தது தான். அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு நான் தான் செவி புலன்களை கொடுத்தேன், நான் தான் உங்களுக்கு பார்வையை கொடுத்தேன், நான் தான் உங்களுக்கு ரிசக்கை கொடுத்தேங்கிறான். அப்போ இதையெல்லாம் விட்டு போட்டு நம்ம தேவைகள் நிறைவேறலை அப்படிங்கிறக்காக இந்த வாரமே மோசமான வாரம்னு நம்ம சொல்லக்கூடாது. அப்போ கொடுக்கப்பட்டதுக்கு நம்ம நிஹ்மத்துகளை நினச்சி முதல்ல நன்றி செலுத்தணும். அப்படி செலுத்தினாவே இனி வரக்கூடிய வாரத்தில் நமக்கு வந்து கடந்த வாரத்தில் கிடைக்காத துவா கூட இனி வந்து கபூலாக ஆரம்பிச்சிடும். அல்லாஹும் நன்றியுள்ள அடியாரை ரொம்ப நேசிக்கிறான். அதனால முடிந்த ஒரு வாரத்தில் அல்லாஹு கொடுத்த நல்ல விஷயங்களுக்கான நன்றியாக அல் ஹமீது ஓதுங்க. அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துவதுங்கிறது அவனை புகழ்வதற்கு தான் வழிவகுக்குது. அதனால தான் இந்த வார்த்தையை ஓதி நம்ம அவனை புகழ்ந்து நன்றி செலுத்துகிறோம். இப்போ இதை 41 முறை ஓதிக்கோங்க. அதுக்கப்புறம் மிச்சம் 2 இஸ்முகளை சொல்கிறோம். ரொம்ப ரொம்ப சின்ன அமல் தான். வெறும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே நம்ம என்ன பண்ணிடலாம்னா ஒவ்வொரு இஸ்மையும் ஓதிடலாம். வாங்க இப்போ கையோடு ஓதிவிட்டே போகலாம். கேட்டுட்டு அப்புறம் செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம செய்யாமல் விடுவதை விடவும் கேட்ட கையோடவே செஞ்சோம்னா அமலே வந்து செஞ்சு முடித்த திருப்தி உங்களுக்கு வரும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல் ஹமீத் அல் ஹமீத் அல் ஹமீத் அல் ஹமீத் அல் ஹமீத் அல் ஹமீத் அல் ஹமீது, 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 அல் ஹமீத். புகழுக்குரியவன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இரண்டாவது இஸ்மை பார்க்கலாம். அந்த இஸ்மு தான் அல் கஃபாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா பாவத்தை மன்னிப்பவன் அர்த்தம். நம்ம ஒரு வாரம் கொடுத்த நிஹ்மத்துக்கு நன்றி செலுத்தின மாதிரி ஒரு வாரமாக நம்ம எத்தனையோ பாவத்தை செஞ்சுருப்போம். அதற்கு நம்ம பாவ மன்னிப்பை கேட்கணும். அதன் மூலமாக நம்ம பாவமெல்லாம் கழிஞ்சு பாவ மன்னிப்பு கேட்குறவங்களுக்கே இனி வரக்கூடிய வாரத்தில் தேவையான எல்லா நல்லதையும் அல்லாஹ் கொடுத்துருவான். அதனால தான் நம்ம வாரத்தில் ஒரு முறையாவது இதை செய்ய சொல்கிறோம். இப்போ இதை 41 முறை ஓதிக்கொள்ளுங்க. அடுத்தது நம்ம இன்னொரு இஸ்மு இருக்குது, அதையும் பார்த்துக்கலாம். அடுத்ததாக இப்போ இதை ஓதிடலாம். அல் கஃபாரு, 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 அல் கஃபாரு. பாவத்தை மன்னிப்பவன். அல்ஹம்துலில்லாஹ். கடைசியாக என்ன ஓதுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா யா முஜீப் அப்படின்னா துவாவை ஏற்பவன். இது எதுக்காக ஓதுறேன்னா எப்படி மன்னிப்பே கேட்டோமோ நன்றி செலுத்தினோமோ அதே மாதிரி நம்மளுடைய தேவையான எல்லா துவாக்களும் கபூலாகணும் அப்படிங்கிறதுக்காக இதை ஓதிக்கொள்ளுங்க. இதை ஓதினால் இனி வரக்கூடிய எல்லா நாட்களும் அந்த ஒரு வாரமுமே உங்களுடைய துவாக்கள் கபூலாக்கப்படும். அதற்காக யா முஜீபு துவாவை ஏற்பவன்கிறத இதோடைய அர்த்தமே. இப்போ இதை கடைசியாக 41 முறை ஓதுனீங்கன்னா நம்ம வந்து இதோட முடிஞ்சிடும். ஓதிக்கலாம்.
யா முஜீபு, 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 யா முஜீபு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம இந்த மூன்று இஸ்மையும் மோதிட்டோம். நீங்கள் அல்லாஹ் கொடுத்த துவா செய்து கொள்ளுங்கள். என்னுடைய பாவத்தை மன்னித்து விடியா அல்லாஹ், எனக்கு நீ கொடுத்த நிஹ்மத்துகளுக்கு நான் நன்றி செலுத்தியிருக்கேன், அதை ஏற்றுக்கோயா அல்லாஹ், என்னுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடு ரஹ்மானேன்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆசைகளையும் கையோடு கேட்டுக்கொள்ளுங்க. ஒரு நல்ல இபாதத்தை நம்ம செஞ்சுருக்கோம். ஏன்னா அல்லாஹ் நம்மள்ட்ட எதிர்பார்க்கக்கூடிய மன்னிப்பையும் கேட்டு நன்றியும் செலுத்தியிருக்கோங்கும் போது நாம் இந்த நேரத்தில் துவா கேட்டோம்னா அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். சில நேரத்தில் அமலை செஞ்சுருவோம், ஆனால் அதனுடைய பலனை நம்ம பெறாமல் இருக்கக்கூடாது. அதனால தான் நம்ம நினைவுபடுத்துகிறோம். இந்த மாதிரி நிறைய விஷயத்தை நான் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். மறக்காமல் தினமும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுத்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் பார்த்து பலனடைவாங்க. நீங்கள் அவங்க பார்க்கக்கூடிய காலமெல்லாம் அந்த நன்மையை பெற்றுக்கொண்டே இருப்பீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.